வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தேன் சரவணன். இன்றைக்கி வந்து நம்ம நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நந்திய வட்டை அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த நந்திய வட்டை மூலிகை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த தாவரம். இதனுடைய பூ, இலை, பட்டை, வேர் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் மருத்துவ குணம் கொண்டது. இப்போ இதனுடைய பூ பார்க்குறீங்களா, இந்த ஒற்றை அடுக்கு நந்திய வட்டை தான் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ஒற்றை அடுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும் மருத்துவத்துக்கு. இது இலையை வந்து கிள்ளி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பால் வரக்கூடியது. இந்த இலைக்கும் மருத்துவ குணம் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம பூவை பற்றி தான் நம்ம ஸ்பெஷலாக பேசலான்னு நான் வந்திருக்கேன். இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வெண்மையாக இருக்கும். இந்த இலை வந்து அடர் பச்சையாக இருக்கும். இந்த நந்திய வட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ரகம் இருக்குது. இது ஒற்றை அடுக்கு, அப்புறம் சின்ன செடி மாதிரி ஒரு வகை வரும், அது இல்லாமல் அடுக்கு வகை வரும். அந்த ரெண்டுக்கும் மருத்துவ குணம் இருக்குது. ஆனாலும் இதை தான் வந்து நம்ம பயன்படுத்தணும். நீங்கள் வந்து இந்த பூவெல்லாம் வந்து பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவரை வந்து நீங்கள் ஆலோசனை செய்துட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துறது நல்லது. இருந்தாலும் எனக்கு பர்சனலாக இந்த பூ வந்து நிறைய முறை நான் ஹெல் யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அது என்னென்ன எப்படி பண்ணன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வீட்டில் வந்து வெல்டிங் வேலை நடந்துச்சு. அந்த சமயம் வந்து நான் கொஞ்சம் போய் கிட்ட உட்காந்து ரொம்ப நேரம் அந்த வெல்டிங் அடிக்கிறதுலாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு இந்த லைஃப்பில் நடந்திருந்தால் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும். அன்னைக்கு இரவு முழுக்க கண்ணில் மணலை கொட்டின மாதிரி கண் ஃபுல்லாக எரிச்சல் எரிச்சல், தூங்கவே முடியல, தண்ணி வந்துகிட்டே இருக்குது, கண் செவந்து ரெட் ஆகிடுச்சு. நான் உடனே வந்து என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த பூவை பற்றி எனக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம இணையதளத்தில் வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஒற்றை அடுக்கு நந்தி வட்டை எடுத்து நான் வந்து ஒரு பத்து பூ அளவுக்கு எடுத்து அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி அதை கண்ணில் பிழிஞ்சு ரெண்டு கண்ணிலையும் விட்டேன். எனக்கு வந்து எப்போனா ஒரு பத்து மணிக்கு மேலே நான் படுக்கலான்னு போனால் ஒன்றுமே முடியல. எதை பார்த்தாலும் எரியுது கண், அப்படியே என்ன சொல்கிறது, அது ஒரு ர மிளகாத்தூளை கொட்டின மாதிரி எரியுது. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அந்த பூவை விட்ட பிறகு கண் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது, கண்ணுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. அந்த எரிச்சலும் வலியும் பாதியாக குறைஞ்சது. அதுக்கப்புறம் காலையில் விட்டேன், கண்டினியூஸாக ஒரு ரெண்டு நாள் விட்டேன். அந்த கண் சிவந்து போயிருந்த பிரச்சனை வந்து சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பூவினுடைய மகத்துவம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இந்த இது நம்ம வீட்டு வாசல்லே வச்சுருக்கேன். இது நீங்கள் பல கோயில்கள்லையும் பல வீடுகள்லையும் அலங்காரத்துக்காக வளர்க்குறத பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இது நம்ம இது இதனுடைய சா இது சார்ந்த மருத்துவ பயனை வந்து நம்ம நிறைய தேடும்பொழுது ரொம்பவே பெனிஃபிட். கண்ணுக்கு வந்து இந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்க புரை, கண்ணில் ஏற்படக்கூடிய சூடுனால ஏற்படக்கூடிய கட்டி, அப்புறம் இந்த கண்ணில் வந்து ஹீட்னால் ஏற்படக்கூடிய எரிச்சல், அந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாமே தீர்க்கக்கூடியதாக இந்த பூவுடைய மருத்துவ குணம் இருக்குது. இது இல்லாமல் இந்த பூ வந்து கண் மருந்துகள் இருக்கு இல்லைங்களா, கண்ணுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளில் பயன்படுத்துகிறாங்க. காமனாக இதில் பெருசாக சைடு எஃபெக்ட்ஸ்னு எதுவும் இல்லை. நீங்கள் வந்து ஏதோ நீங்கள் பேசிக்காக நீங்கள் வண்டியில் போகும்போது ஒரு கண்ணில் வந்து ஒரு டஸ்ட்டு பட்டுடுது, ஒரு கல் பட்டுடுது, ஏதோ ஒரு பூச்சி கீச்சி பட்டுடுது, அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் ரெமடியாக யூஸ் பண்ணிக்கணும், ஒரு ஃபஸ்ட் எய்டாக யூஸ் பண்ணிக்கணுன்னும் போது இந்த பூ வந்து உங்களுக்கு வந்து ஹை லெவலில் வேலை செய்யும். அதாவது ரொம்ப ஒரு அந்த சமயத்தில் இது ஒரு மிகப்பெரிய முதலுதவியாக இருக்கும், சூப்பராக வேலை செய்யும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏதோ ஒரு சமயத்தில் உங்களுக்கு கண்ணில் ஏதோ பூச்சோ ஏதோ பட்டு கண் செவந்து போச்சுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் இந்த பூவை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த செடியை நீங்கள் அவசியம் வந்து வீட்டு வாசலில் வச்சா நீங்கள் அந்த பூவை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சாமிக்கு போட்டுக்கலாம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பேர் நந்திவட்டை. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நம்ம மருத்துவமனைக்கு போகிறது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மூலிகை செடிகள், துளசி, கற்பூரவள்ளி, இந்த கற்றாழை, இந்த மாதிரி நந்தியவட்டை, ஆடாதோடை அப்படின்னு பல மூலிகைகள் இருக்கு இல்லைங்களா. அதை வீட்டில் வளர்க்கும் போது நமக்கு அதனுடைய காற்றும் நல்லதாக இருக்கும், அதனுடைய பூவும் பயனுள்ளதாக இருக்கும். அதில் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நம்ம வீட்டுக்கு ஒரு சின்ன என்ன சொல்கிறது, பாட்டி வைத்தியம் மாதிரி நம்ம நிறைய பயன்கள் இருக்குது. ஸோ இந்த இந்த பூவை வந்து நீங்கள் வீட்டில் வளங்க, இந்த மரத்தை வீட்டில் வளங்க, இது மரமாகவும் வளரும். கோயில்களில் நிறைய பார்க்கலாம். இந்த நந்தி வட்டியை பற்றி நான் எனக்கு சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இது நான் பர்சனலாக யூஸ் பண்ணி அதை என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். மூலிகை பற்றி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்தாலுமே நீங்கள் ஒரு சித்த வைத்தியரை நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட்டுக்கு நீங்கள் கேட்டுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தேவைப்படுறவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. நன்றி.